ம், எங்கே வாழை காணோம்? ம் ம் ம், ம், ம்.
ம். சமந்தி, சின்ன பசங்க இப்படிதான் சண்டை போட்டுப்பாங்க. பெரியவங்க நாம தானே அதை சேர்த்து வைக்கணும். அதை விட்டுட்டு ஜனனிய இப்படியே வீட்லயே வச்சிட்டு இருந்தா நல்லாவா இருக்கு?
ஓ, இது நல்லா இருக்கே. நீங்க சொல்றத பார்த்தா நான் என்னமோ அவளுக்கு சொல்லி கொடுத்து இங்க வச்சிட்டு இருக்க மாதிரிலாம் பேசுறீங்க.
ஐயோ, நான் அப்படிலாம் சொல்ல வரல.
டேய், நீ கொஞ்சம் சும்மா இருக்கியா? நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க சம்பந்தி.
பரவாயில்லங்க. என் பையன் ரொம்ப நல்ல பையன். அவனை நான் தப்பாலாம் எதுவும் வளர்க்கல.
அப்ப நான் என்னமோ தப்பா வளர்த்து வச்சிருக்கேன்னு சொல்ல வரீங்களா?
சாரதா, கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கியா நீ?
ஆமா, எப்ப பாரு என்னையே அடைக்கணும் இருங்க.
இவ ஒருத்தி நேரங்காலம் தெரியாம. இத பாருங்க சம்பந்தி, நான் என் பொண்ணுகிட்ட எவ்வளவோ பேசி பார்த்துட்டேன். அவ கடைசி வரைக்கும் முடியவே முடியாதுங்கிறா. நான் என்ன பண்ண முடியும்? நீங்களே சொல்லுங்க.
சமந்தி, நான் வேணா ஒரு தடவை ஜனனி கிட்ட பேசி பார்க்கவா? கூப்பிடுங்களா அவள?
என்னை மன்னிச்சிருங்க அத்தை. எனக்கு இந்த மாதிரி உங்கள்கிட்ட பேச கஷ்டமாக தான் இருக்கு. ஆனால் என்னால் முடியல அத்தை, விட்டுருங்க.
இப்படிலாம் பேசாதம்மா.
இல்லை அத்தை, நானும் மனுஷி தானே, என்ன பத்தியும் கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும்ல.
இந்த ஒரு தடவை நீ.
ம், முடியாது அத்தை.
மா போதும்மா, நீ எவ்வளோ நேரம் கேட்டுட்டு இருக்க, அவ எவ்வளோ கோவமா பதில் சொல்லிட்டு இருக்கா பாத்தியா?
ம்.
எனக்கு அவ வேணாம்மா, நீ வா போலாம். நாம்மா மா மா அங்கே ஜனனியோ இல்லை அவங்க வீட்லேயோ யாராச்சும் ராங்கா பேசுனா கோவப்படாதம்மா, ஏன் சீஞ்சி வந்துடாதம்மா, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ.
ஓ, அவங்க என்ன வேணாலும் பேசுவாங்க, நான் அதை கேட்டுட்டு சும்மாவே இருக்கணும், அதானே?
மா எனக்கு என் பொண்டாட்டி வேணும்மா, நீ உன் புருஷனை பிரிஞ்சிருந்தா இருப்பியா? அம்மா நீ உன் புள்ளையோட வாழ்க்கைக்காக இது கூட பண்ண மாட்டியாம்மா? ம் சரி, எனக்கு யாரும் வேணாம், நான் இப்படியே சன்னியாசாவே இருந்துட்டு போகிறேன். யாருக்கும் என் மேலே தான் அக்கறையே இல்லை.
டேய் டேய் டேய், சை, நடிக்காதடா. சரி போவோம்.
தேங்க்ஸ்மா.
டேய் மகனே, எனக்கு ஒரு டவுட்டு.
ஆ என்னம்மா?
உன் பொண்டாட்டி மேல இவ்ளோ அன்பு வச்சிருக்க, அப்புறம் எதுக்கு என்ன கூப்பிடுற? நீயே போய் கூட்டிட்டு வரலாம்ல?
ம் ஆ போலாமா? ஆ எனக்கு பெரியவங்க அம்மா நீ இருக்க, உன்னை விட்டு நான் தனியாக போய் நின்னா நல்லாவா இருக்கும்? அம்மா உனக்குன்னு ஒரு மரியாதை இருக்குமா, உனக்குன்னு ஒரு கெத்து இருக்குமா?
ஆ? ஆ. தூ, உட்கார்.
சரிம்மா.
இவனெல்லாம்.